ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போல்லாம் two wheeler வந்து ரொம்பவே அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தது. ஏதோ சம் ரீசன் அப்படியே தள்ளிட்டே போகுது. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போல்லாம் வீட்டில் எத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கோமோ அத்தனை two wheeler அந்த மாதிரி நிலமை வந்துருச்சு. எல்லாருமே வேலைக்கு போகிறோம், பிள்ளைங்களை ஸ்கூலில் ட்ராப் பண்ணணும், எயிட்டீன் இயர்ஸ்க்கு அபோவ் வந்து நிச்சயம் காலேஜ் போக டூ வீலர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நிறைய சுச்சுவேஷன்ஸ் வந்து நம்ம two wheeler வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இதில் பர்டிகுலராக நான் உங்ககிட்ட என்ன சொல்லணும் வந்தேன் அப்படின்னா, டபுள்ஸ் போகிறோம் இல்லையா, பர்டிகுலராக லேடிஸ் வந்து போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் கால் போட்டு தான் உட்காருவாங்க, டபுள் சைட் கால் போட்டு. அப்போ அவங்க பண்ணுற தப்பு என்னென்னா, chudithar tops இந்த மாதிரி எடுத்து விடுறாங்க. Number plate and then indicator ஃபுல்லாகவே மறைஞ்சிருது. இதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆக்சுவலாக ஓட்டுறவங்க வந்து நம்ம indicator போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக டேர்ன் பண்ணுவாங்க. பின்னாடி இருக்கிறவங்க நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. indicator போட்டு அதை உங்கள் ட்ரெஸ் வந்து மறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர வேகத்திலேயே அப்படியே வரும்பொழுது உங்கள் வண்டியில் இடிக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினைக்காதீங்க, இது உயிர் போகிற விஷயம். நான் நிறைய நோட் பண்ணிட்டேன். காலையில் நேரத்தில் குழந்தைங்கள கொண்டு போய் ஸ்கூலில் விடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களோட யூனிஃபார்ம் tops வந்து மோஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி அந்த இண்டிகேட்டரை வந்து மறைச்ச மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணாதீங்க. indicator அதாவது ஓட்டுறவங்களும் சரி பின்னாடி வரவங்களும் சரி யோசிக்கவே மாட்டாங்க, indicator வந்து ட்ரெஸ் மறைச்சிருக்குது, பின்னாடி வரவங்களுக்கு அது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி வரவங்களும் ஏதோ ஒரு திங்கிங்கில் தான் இப்போ இருக்கிற இதில் எல்லாருமே வந்துட்டு இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் அந்த அவேர்னஸ் இருக்கட்டும். நீங்கள் டூ வீலரில் போகிறீங்க, இந்த மாதிரி டபுள்ஸ் போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ட்ரெஸ்ஸு, ஷாலு, சாரீஸ் வந்துட்டு அதர்வைஸ் நீங்கள் கையில் வச்சுருக்க அந்த பேக்ஸ் வந்துட்டு உங்கள் இண்டிகேட்டரை மறைக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா அதுவும் இப்போது யாருமே வந்து நார்மல் ஸ்பீடில் வர்றதில்லை. அந்த மார்னிங் ஹவர்ஸில் ஒரு டென்ஷன், டைமுக்கு ஸ்கூல் போகணும், ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சட்டுன்னு திரும்பினீங்க அப்படின்னா நேராக வந்து உங்கள் வண்டியில் தான் இடிப்பாங்க. two wheeler accidents தான் இப்போ ரொம்பவே நிறைய இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது two wheeler யூஸ் பண்ணுறவங்க, அதர்வைஸ் ரெகுலராக ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒன்றா போகிறவங்க, கொலீக்ஸ் ஒன்றா போவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா ஆஃபீஸ் போவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். Thank you friends.